இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop. Welcome back to our channel. முதல்ல வியூவர்ஸ்க்கு முதல்ல வந்து நான் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
சரிக்கா, சரிக்கா.
ஏன்னா இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல மற்ற சேனலில், அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல ஒரு நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி சரி.
அதுக்கப்புறம் வந்து முதல்ல கடவுளுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு இப்போ வந்து நம்ம ஷாப்போட நேம் சொல்லிடுறேன்.
சரிக்கா.
முதல்ல லக்கி சில்க் தான் நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது.
ஆ சரிக்கா.
கோயம்புத்தூர் வந்து உக்கடத்துக்கு டவுன் ஹாலுக்கு சென்டர் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது.
ஆ சரிக்கா.
அதாவது கோணியம்மன் கோயில் இருக்கும், அடுத்த லெஃப்ட் கட்டில் நேரம் அந்த மணிகுண்டு இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் கட்டு இருக்கும்.
ஆ சரிக்கா.
அந்த ஆப்போசிட் கட்டில் நேரம் ஸ்ட்ரைட்டாக வந்து அஞ்சாவது லெஃப்ட் திரும்பினா நம்ம ஷாப் கடை இருக்கும். அது போக நம்ம வீடியோக்கு முன்னாடி இந்த ரூட் போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். கண்டிப்பாக நேரில் வாங்க. ஏன்னா ஆடி மாதம் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு டிசைன் மட்டும் எக்கச்சக்கமாக இருக்குது. அது போக ஆஃபர் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. அதுதான் இப்போது நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஆன்லைன்லேயும் ஃபுல்லாக புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. நேர்லேயும் வெளியூர்லேருந்து எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் வந்து வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொன்று மெயின் வியாபாரிக்காக மெயினாக சொல்கிறேன், நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற வியாபாரி தனியாக எனக்கு வந்து ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தீங்கன்னா எனக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் வியாபாரிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக நான் ஏதாவது பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரேட்டு பண்ணி கொடுக்குறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸில் போய் போயிடலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனலை மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதாலும் லாஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மெயின் அதுதான், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்கு ஒரு சரியாக பார்த்துடலாம்.
ம்.
ம் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டஃபேட்டா சில்க் தான் பார்க்க போகிறோம். டஃபேட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வீவிங் சாரீ தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே கையிலேயே நெசவு பண்ண ஹேண்ட் வீவிங் சாரீ தான் பார்க்க போகிறோம் வித் சில்வர் பார்டரோட. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. இப்போ நம்ம ஆஃபரில் என்ன கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்துருக்குது. அதனால் கண்டிப்பாக நான் திருப்பி சொல்கிறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதை பல்லு பாருங்கள், இந்த ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஃபேன்சி ஸ்டைலில் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இதில் வர டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இந்தா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். பல்லு டிசைன்ஸ் பாருங்கள், செம்ம சூப்பரான பல்லு. ப்ளவுஸ் வந்து நான் ஆல்ரெடி ஒரே இதில் மட்டும் காமிச்சிடுறேன். பல்லு அதாவது முந்த இந்த பாடியில் என்ன டிசைன் வருதோ அந்த டிசைன் ப்ளவுஸ் வந்துடும். அது போக கான்ட்ராஸ்டில் தான் ப்ளவுஸ் வரும். நான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிச்சா டைம் தான் லென்த்தாக போயிட்டு இருக்கோம். நம்ம க்ளீனாக முடியும். இந்தா இது பாருங்க, க்ரீம் கலர் பாருங்கம்மா. வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன் உங்களுக்கு. நினச்சி பார்க்காதீங்க. ரெண்டு சேர் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் கூட எனக்கு வேண்டாம். இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கலரு. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் எவ்வளோ அழகாக ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கு பாருங்க. சேல்ஸ்க்கு எடுக்கிறவங்களாம் கொஞ்சம் சீக்கிரமாக முந்திக்காங்க. ஏன்னா மேக்ஸிமம் நம்மள்ட்ட வந்து சேல்ஸ்க்கு அதிகமாக எடுக்கிறாங்க. போட்டோன்னே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் பண்ணிடுறாங்க. அதனால் திருப்பி அவங்களுக்காக மெயினாக சொல்கிறேன். இந்த இது பாருங்கம்மா, காஞ்சிபுரம் சில்க் சாரியில் உள்ள டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்கில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு டிசைனு, சூப்பரான ஒரு காம்போ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
என்ன
பார்டர் கான்ட்ராஸ்ட்டு சின்ன சின்ன புட்டா போட்டு சூப்பராக இருக்குது.
அந்த ஃபோன் நம்பர் இருக்கான்னு பாரு. அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கோம். நினச்சே பார்க்காதீங்க. இந்த இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று
ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கான்ட்ராஸ்டில் பல்லு, கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்மா.
அறுபத்தி மூணு அறுபத்தொம்போதா? எண்பத்தி ஒன்று.
நினச்சே பார்க்காதீங்க, வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் மட்டுமே சாத்தியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக மற்ற மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்காது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரி, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வரும். அதனால் ப்ளவுஸை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாமே அருமையான ஒரு கலெக்ஷன் போட்டுட்ருக்கோம். இனியும் சொல்ல போனால் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா செம லெஸ் வெயிட்டில் இருக்குது. இல்லை இது ஒரு கலர் பாருங்கள், எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கலர் பாருங்கள், ஒவ்வொரு கலரும் செம சூப்பரான ஒரு கலரு. ம் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையான ஒரு கலரு, அப்படி ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இந்தா எப்படி சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பர் சூப்பர் டிசைனு. கண்டிப்பாக சான்ஸ்லெஸ் ஐட்டம் மிஸ் பண்ணிடவே வேண்டாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி.
ரீச் ஆகும்னு கேட்குறேன்.
பாருங்கள், பியூர் ரெட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
பேக் பண்ணிருக்கு.
ஃபுல்லாமே டிசைன் பாருங்கள், ஜிக்ஜாக் டிசைனில் செம க்யூட்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க.
பேர் என்ன? எழுதவே இல்லை. நம்ம நேற்று இங்கே பேக் பண்ணணும்னு எழுதி போட்டிருந்தேன்.
அப்படி
கண்டிப்பாக பேக் பண்ணுங்க.
அடுத்த டிசைன் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு.
நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாள் உங்களுக்கு ரீச் ஆகும். ஏன்னா இன்றைக்கி தான் உங்களுக்கு பார்சலு டிஸ்பேச் பண்ணணும்.
இந்த இது பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. இந்த பல்லு ப்ளவுஸு ஜக்கார்ட் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
எழுதணும்னு கால் பண்ணேன்னு சொல்லுக்கா.
இப்போ அடுத்தது பாருங்கம்மா, ஒரு அழகான ஒரு பீச் கலரு. பீச் கலருக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனு. எல்லாமே பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா முந்தானி டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சூப்பராக கொடுத்துருக்காங்க.
அக்கா கொஞ்சம் தள்ளுங்க.
இந்தா இதான் பல்லு டிசைனு.
எல்லாமே இப்போ ஆஃபரில் இருக்குது. வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு கொடுத்துட்ருக்கேன்.
என்னக்கா விழுந்துருச்சா?
வேணுங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு டிசைன் தான் கொடுத்துட்ருக்கோம். இங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்மா, மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்லா சாஃப்ட் மெட்டீரியலு, சுத்தமாக வெயிட் இருக்காது. அதை நான் ஓப்பனாக உங்களுக்கு சொல்லிடுறேன். செம்ம வெயிட்லெஸ் மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம். ஒரு அழகான பிங்க் கலர் இருக்குது, எல்லா கலருமே இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான சில்லி ரெட்டு. சில்லி ரெட்டுக்கு ஃபுல்லாமே ஜாமெட்ரிக்கல் டிசைன் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் தான் போட்டுட்ருக்கோம். எல்லாமே டிசைன் சரி, குவாலிட்டி சரி, எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த இது பாருங்கள், அதிலே பாருங்கள் நேவி ப்ளூ கலரு. ம் அப்படி அழகான ஒரு ராமர் கிரீனுக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு சாரீ. இந்த அடுத்தது பாருங்கள் பீச் கலரு. நீங்கள் கலர் பார்க்க பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சலிக்கவே செய்யாது. ஏன்னா அந்த அளவுக்கு கலர் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆடி மாதம்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு டிசைன் சரி, குவாலிட்டி சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் இது கொண்டு வந்திருக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் ஒவ்வொன்றும். நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிடலாமா, அந்த அளவுக்கு டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கொண்டு வந்து எக்கச்சக்கமாக குமிச்சிருக்கோம். அது நீ சொல்லப்போனால் எல்லாமே ஆஃபரில் குமிச்சிருக்கோம். அதுதான் நான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மெயினாக சேல்ஸ் பண்ணுறவங்களுக்காக தான் மெயினாக அந்த வீடியோ நான் போட காரணமே சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான். அவங்க அதிகமாகிட்டாங்க நம்மள்ட்ட. நிறைய வாங்கி வாங்கி அவங்க வந்து வீட்டில் வச்சு அழகாக சேல்ஸ் பண்ணி தாராளமாக புக் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயும் வாங்கவும் முடியாது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி. இந்த இது பாருங்கள் சட்னி கலர், எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் மாதிரி, எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் எல்லாமே. இது எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். மேலே தான் என்னோட ஜிபே நம்பர் இருக்குது, eight four three eight zero seven three eight three five. அதான் ஜிபே நம்பரு. அந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு பேக் பண்ணியாச்சா?
இந்தா எல்லாமே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் எல்லாமே. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டஃபேட்டால ஹேண்ட்லூம் சில்க். இது பியூர் டஃபேட்டா ஹேண்ட்லூம் சில்க் அப்படிம்பாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கொஞ்சம் புது ஐட்டம் தான் இது. டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனில் ஃபுல்லாமே வீவிங் கொடுத்துருக்காங்க. இது ஒரிஜினல் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஷாப்பில் வந்து ஆஃபர் என்ன ரேட் கொடுத்துட்ருக்கோம்னா வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஒவ்வொரு கலெக்ஷனும் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்தா இது ப்ளவுஸு, இது பல்லு, ஃபுல்லாமே வீவிங் டைம்னால உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது. உங்களுக்கு நல்லாவே இருக்கும் குவாலிட்டி. பாருங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே க்யூட்டான ஒரு கலரு, க்யூட்டான ஒரு காம்பினேஷன். கொஞ்சம் அது மட்டும் எடுத்துருங்க, அது மட்டும் எடுத்து ஓகேங்கம்மா.
ம் ம்
ம் ஒரு ஆளுக்கு கவர் போதுமா?
ம்.
இந்த இந்த சாரி பாருங்கம்மா. இது அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலரு. பீச் கலருக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி டிசைன் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டான ஒரு சாரீ. பார்டர் என்ன கலர் வருது அதே கலர் தான் ப்ளவுஸ் வரும். அதை ஓப்பனாக சொல்லிடுறேன். இது வந்து கொஞ்சம் பிரைட் கலரில் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ. இதுக்கு என்ன ப்ளவுஸ்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ப்ளவுஸ் தான் வரும். இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் எல்லாத்துக்குமே வருது. இப்போ எல்லாமே பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சில்வரில் கொடுத்துருக்கனால கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் வந்து பார்க்குறப்ப கொஞ்சம் ரிச்சாக போயிட்டுருக்கு ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ். இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இங்கே இருக்கு பாருங்கள். அதிலே பாருங்கள், இந்த ஜிக்ஜாக் டிசைன் வந்து மோஸ்ட் வந்து எல்லாருமே இப்போ லைக் பண்ணுறாங்க. இப்போ என்னன்னு தெரியல, இப்போ எல்லாருமே இந்த ஜிக்ஜாக் கொடுங்க ஜிக்ஜாக் கொடுங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் சில்வர் பார்டர் வரப்போ நீ வந்து கொஞ்சம் நல்லா ரிச் லுக்கிலும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்தது பாருங்கள், தௌசண்ட் புட்டா சாரி. இது தௌசண்ட் புட்டாலே உங்களுக்கு சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு சாரின்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். சில்க் சாரி நீங்கள் கட்டினீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் சேமே. ஒரு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வருது, அவ்வளோதான். சாரியோட லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். அந்த இது பாருங்கள். அடுத்தது இது கொடிமலர் டிசைன் சொல்லுவாங்க. ரொம்ப ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே கொடியாக இருக்கும். அழகான ஒரு சில்வர் பார்டர் மேங்க கொடுத்துருக்காங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சூப்பரான ஒரு க்ரீம் கலர் ஒயிட்டுன்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது ஒயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த அங்கே பாருங்கள், முந்தானி வந்து பர்பிளில் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டான ஒரு சாரீ. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் எல்லாமே கலர் காம்பினேஷன் தான். இது பாருங்கள், ஜிக்ஜாக்கில் ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரீ. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக்கில் ஒரு பர்பிள் கலரில் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரு. மெயினாக சொல்ல போனால் இது வந்து வெயிட்லெஸ் குவாலிட்டி. அதையும் உங்கள்கிட்ட திருப்பி சொல்லிடுறேன். சுத்தமாக வெயிட் இருக்காது. இந்த இது ஒரு கலர் பாருங்கள். இது ஒரு கலர் பாருங்கள். இது சூப்பரான ஒரு கலர்னே சொல்ல கிரே கலரு. கிரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இது பாருங்க, மோஸ்ட் எல்லாத்துக்கும் பிடிச்சமான ஒரு கலரு தௌசண்ட் புட்டா. இந்தா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூர் தௌசண்ட் புட்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. நாங்கள் இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. அடுத்தது பாருங்க, எல்லாத்துக்கும் மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க, செம க்யூட்டான ஒரு சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டஃபைட்டா சில்கில் ஒரு அழகான பிங்க் பார்டர் கொடுத்து ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
திருப்பி கேட்காம நேற்று நேற்று சொல்லிட்டேன்க்கா.
டோட்டலாக வந்து எல்லா சாரியும் இன்றைக்கி நான் காமிச்சு முடிச்சுட்டேன். உங்களுக்கு இது எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க.
இந்த மட்டும் தான் உங்களுக்கு அவைலபிள் சொல்லியிருக்கேன்.
மேலே இருக்கிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.
அதெல்லாம்
அவைலபிள் சொன்னோன்னே ஜிபே நம்பர் அதிலே எழுதியிருக்கேன். நீங்கள் யார்ட்டையும் கேட்க வேண்டாம். ஜிபே நம்பர் அதே தான், ஃபோன்பேவும் அதே தான். நான் நம்பர் எதுவுமே மாறல. ஜிபே இருந்தாலும் ஃபோன்பே வந்து அதே நம்பருக்கு பே பண்ணுங்கள். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் அனுப்பி விட்ருங்க. அப்படி இல்லை அவைலபிளாக கேட்டுட்டு நான் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நான் பே பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இன்னும் ஒரு டைம் எனக்கு அவைலபிளான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து புக் பண்ணிடுறாங்க. டக்குன்னு போட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே சோல்ட் அவுட் ஆயிடுது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஆன்லைனில் வந்த உடனே ஆன்லைன் விட்டு வெளியே போயிடுறீங்க. அவைலபிளான்னு கேட்டுட்டு ஆன்லைன் விட்டு வெளியே போயிடுறீங்க. ஆன்லைன்லேயே இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் மறுபடியும் உள்ளே வர்றப்ப அந்த சேரீ இருக்கிறது இல்லை. புரிஞ்சுதுல நான் சொல்கிறது? இருக்கிறது இல்லை. அதுக்குள்ள அவங்க புக் பண்ணிடுறாங்க, நீங்களும் பணத்தை போட்டுறீங்க. அதனால் தயவுசெய்து பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ அவைலபிளான்னு கேட்டுட்டு வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ளே வர்றப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தயவுசெய்து பணம் போடுங்க. எல்லாருமே சங்கடப்படக்கூடாது. பணம் போட்டு மட்டும் நிறைய எனக்கு ரீஃபண்ட் பண்ணுறதுக்கு வந்து டைம் கிடைக்காது. ஈவினிங் நைட் பத்து மணிக்கு மேலே ஆகும். திடீர்னு ஒரு நேரம் நடக்கும்னா நடக்காது. அதனால திருப்பி திருப்பி நான் ரிக்வஸ்ட் நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து அவைலபிளான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷமும் பத்து நிமிஷம் கழிச்சாலும் இன்னொரு டைம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பணம் போடுங்க, பணம் போடுங்க, பணம் போடுங்க. அதுக்கு முன்னாடி யாரும் அவசரப்பட்டு பணம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இது என்னோட தாழ்மையான ரிக்வஸ்ட் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.